Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். திமுகவில் ஒரு புது வரவு இருக்கு. அது யாரு, எப்படி ஒரு புது வரவு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா inbanidhi, அதாவது உதயநிதி மகன் inbanidhi. கிட்டத்தட்ட பொங்கல் நாள் அன்று வந்து பார்த்தோங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், inbanidhi அவர்கள் வந்து அவருடைய தாத்தா முதல்வர் ஸ்டாலினிடமும் அவருடைய பாட்டி துர்கா ஸ்டாலினிடமும் வந்து ஆசி பெற்றாங்க. உதயநிதி அவர்கள், inbanidhi அவர்கள், அவங்க பொண்ணு கிருத்திகா உதயநிதி வாழ்த்து பெற்றாங்க. இந்த நிலையில இன்பநிதியை பத்தி வந்து ஒரு பேசும் பொருளாவே வந்து ஆயிடுச்சு. ஏன் அது பேசும் பொருள் ஆயிடுச்சு அப்படின்னா, பொங்கலுக்கு எல்லாருக்குமே தெரியும், புது புது ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டு இருப்பாங்க, இல்லை ஒரு கோட் ஷூட் போடுவாங்க, அவங்க அவங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி வந்து புது துணி வந்து அணிவாங்க. ஆனால் inbanidhi அவர்கள் வந்து அன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு வந்து பார்த்தாங்க அப்படின்னா அவங்க அப்பா போலவே வந்து டிஷர்ட்டும் உதயசூரியன் பதிஞ்ச அந்த லோகோவோட இருக்கிற டிஷர்ட் வந்து அவர் போட்டிருந்ததுதான் பேசும் பொருளாக வந்து ஆயிடுச்சு. அதே போல் அவர் வந்து அவங்க பையன் மேலே வந்து தோல் மேலே கையை போட்டு போகிற ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பேசும் பொருளாக ஆயிடுச்சு. என்ன மறுபடியும் வந்து இவர் வந்து கட்சிக்கு வர போறாரு அப்படின்னு. இந்த விஷயங்கள் இல்லாமல் jallikattu தொடங்கி வைக்க போன உதயநிதி அவர்கள் அந்த இடத்துல மகனையும் சேர்த்து கூட்டு போனாரு. அவர் மகன் inbanidhi என்ன பண்ணாரு, அவருடைய ஃப்ரெண்ட்ஸும் வாங்க போலான்னு சொல்லி அங்கே வந்து கூட்டு போனாரு. அந்த இடத்துல ரொம்பவே வந்து பாத்துங்க அப்படின்னா ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணிட்டாங்கன்னே நம்ம வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னா உதயநிதி அவர்கள் வந்து jallikattu தொடங்கி வச்சுட்டு அவங்க மகன் inbanidhi வந்து உதயநிதி அவர்களுக்கு பக்கத்துலேயே வந்து உட்காந்துருந்தாங்க. அது பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா மதுரை கலெக்டர், இந்த சைடு வந்து பார்த்தோம்னா அமைச்சர் மூர்த்தி, அதே போல எம்எல்ஏ நிறைய பேர் வந்து உட்காந்துருந்தாங்க. ஆனா அவங்க மகன் அங்க வந்து திடீர்னு அவர் எழுந்து பின்னாடி இருக்கிற அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு இந்த இடத்துல உட்காருங்கன்னு சொல்லும் போது தான் கலெக்டர்லாம் எழுந்த மாதிரியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அங்கே உட்காந்த மாதிரியும் வந்து பேசும் பொருளாவே வந்து ஆனது. இந்த கான்ட்ரவர்சி அடங்குறதுக்குள்ள வந்து பார்த்தோம்னா ஒரே சோசியல் மீடியால ஒரே வைரல் ஆயிட்டு இருக்கு. அவருடைய போட்டோஸ்லாம் போட்டு மீம்ஸ் கிரியேட்டர்லாம் அடுத்தது திமுகவில் நான் தான், இன்னமே என்னை பார்த்துட்டு தான் எல்லாரையும் பார்க்கணுன்ற மாதிரி ஒரு மீம்ஸ்லாம் வந்து கிரியேட் ஆயிட்டு இருக்கு. அது வந்து ஒரு பேசும் பொருளாவே ஆயிட்டு இருக்கு. ஆனா இந்த நிலையில வந்து பார்த்தோங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு அவர் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. என்னதான் அவங்களுடைய ஹாபி வேற வேற இருந்தாலும் உதயநிதியோட மகன் inbanidhi அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்பாலில் ரொம்பவே வந்து ஒரு ஆர்வம் கொண்டவர். நிறைய இடத்துல வந்து போயிட்டு மேட்ச்லாம் விளையாடி இருக்கிறாரு. இருந்தாலும் அவருக்கு வந்து அரசியல் களத்தில் ஒரு ஆர்வம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுல பட்டுச்சு அப்படின்னா அவரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பிரச்சாரம் பண்றதுக்காக அதிக வாய்ப்பும் இருக்கும். அதை வந்து அவர் தான் வந்து முடிவு பண்ணணும். அப்படி இல்லை inbanidhi ஒத்துக்குனா கூட உதயநிதி அவர்கள் வந்து அப்செட் பண்ணால் மட்டும்தான் இந்த விஷயங்கள் வந்து நடக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தோம்னா மேடை மேடைக்கு எல்லாருமே இப்போ எடப்பாடி அவர்களும் சரி, நிறைய அதிமுக மேடைகள்லாம் வந்து பார்த்தோங்க அப்படின்னா கலைஞர், கலைஞருக்கு அப்புறம் பார்த்தோம்னா ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் பார்த்தோம்னா உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் பார்த்தோம்னா inbanidhi அப்படின்ட்டு இப்போ வரிசை கட்டி வந்து ஒரு விமர்சனங்களும் வந்து இருக்கு. இந்த நிலையில மக்களாகிய நீங்கள் எப்படி வந்து இந்த விஷயத்தை வந்து நீங்க நினைக்கிறீங்க? ஏன் அப்படின்னா inbanidhi அவர்கள் அவர் வந்து ஃபுட்பால்ல அவருக்கு வந்து அதிக ஆர்வம் இருந்தாலுமே அரசியல் வந்து ஒரு ஆசை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அவருடைய கொள்ளு தாத்தா காலத்திலிருந்து அதுக்கப்புறம் தாத்தா, அதுக்கப்புறம் அப்பா, அதுக்கப்புறம் இவருன்ற மாதிரி இருந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. inbanidhi திமுகக்குள்ள வர்றதுனால கட்சிக்குள்ள என்ன நடக்கும், இல்ல விமர்சனங்கள் வந்து திமுக அதிகமா வந்து சம்பாதிக்குமா, இல்ல இவர் வர்றதுனால எந்த பிரச்சனையும் இல்லை, அவருனா வந்தா ஒரு அவருடைய வேலை செய்ய போறாரு அப்படின்ற விஷயங்களை மக்களாகிய நீங்கள் உங்க கருத்துக்களை வந்து கீழே வந்து தெரிவிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிரச்சாரத்துக்கு வந்தாலும் யாருமே ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி உதயநிதி அவர்கள் சினிமா ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தாங்கன்னா திமுகவுக்காக அவர் பிரச்சாரம்லாம் செஞ்சிருக்காரு. ஏன்னா அது அதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சது. ஏன்னா அவர் தான் போயிட்டு பிரச்சாரம் பண்ணாரா அப்படின்லாம் தெரியாது. ஏன்னா அவர் வந்து காலேஜ் படிக்கும் போது வந்து அவர் பிரச்சாரம்லாம் பண்ணியிருக்காரு, பெரிய விளம்பரங்கள்லாம் இல்லாமல். இப்போ வந்து இந்த டிஜிட்டல் உலகம் வந்ததுனால inbanidhi அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணாலும் அது எல்லாமே சோசியல் மீடியாவில் பரவறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்கும். இவருடைய அரசியல் ஆசை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இல்லை அவர் ஃபுட்பால்லே கான்சன்ட்ரேஷன் பண்ணி அந்த விளையாட்டுத்துறைக்கே போகிறது நல்லதாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.